இன்னைக்கு நம்ம தோட்டத்துக்கு நிறைய கொக்குகள் வந்திருக்கு. கூட்டமா இருக்கிற அந்த கொக்கை தூரத்துல இருந்து பார்க்கும்போது ஒரு ஒயிட் பிளாங்கெட்டை விரிச்சது போல இருந்துச்சு. கொஞ்சம் கிட்ட வந்து பார்க்கும்போது ஒயிட் ஸ்னோ அங்கங்க கலெக்ட் ஆகி இருக்க மாதிரி இருந்துச்சு. இன்னும் கிட்டத்துல வந்து பார்க்கணும்னு நினைச்சோம்னா அது நம்மளை பார்த்து பயந்து ஓடிருங்க. டெய்லியும் இந்த இடத்துல இவ்வளோ கொக்குகள்லாம் இருக்காதுங்க. அங்கங்க ரெண்டு மூணு இருக்கும். இந்த கொக்குக்கு இங்கிலீஷ்ல பேரு கேட்டில் ஈக்ரிட். அந்த காலத்துல உழவுக்கு காளை மாடையும் எரும மாடையும் தான் பயன்படுத்திட்டு வந்தாங்க. கேட்டில் எங்கெல்லாம் இருக்குமோ அங்கெல்லாம் இந்த கொக்குகள் இருக்கும். அதனாலதான் அந்த கொக்குக்கு இங்கிலீஷ்ல பேரு கேட்டில் ஈக்ரிட்ஸ். இன்னைக்கு இங்க இவ்வளோ கொக்குகள் வந்திருக்கிறதுக்கு காரணமும் உழவு தான். ஆனா நம்ம மாடு வச்சு பண்ணலைங்க. ஏன்னா கிராமங்கள்ல இப்ப அவ்வளவா மாடும் இல்லை, அதுக்கான ஆட்களும் இல்லை, நேரமும் இல்லை. ஸோ கால்நடைகளுக்கு பின்னாலேயே போய்கிட்டு இருந்த கொக்கெல்லாம் இப்ப டிராக்டருக்கு பின்னாலேயே போயிட்டு இருக்கு. டிராக்டர்ல உள்ள ரொட்டவேட்டர் மண்ணை மேலாப்புல உழுகும்போது மண்ணுல உள்ள பூச்சியெல்லாம் வெளியில வந்து தெறிக்கும் இல்லையா, அந்த பூச்சியை பிடிக்கிறதுக்கு தான் இத்தனை கொக்கு வந்திருக்கு. உழவு ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலே எல்லா கொக்குகளும் ஒரு இடத்துக்கு ஒண்ணு கூடிருச்சு. பாருங்க, அந்த மண் வாசனையும் பூச்சி வாசனையும் எவ்வளோ அட்ராக்ட் பண்ணிருக்கு. அதோட சென்சஸ்லாம் எவ்வளோ ஷார்ப்பா இருக்கு. இந்த கொக்கு one of the natural pest controller. ஏன்னா குட்டி குட்டி பூச்சி, அப்புறம் கேட்டர்பில்லர், ஸ்பைடர்ஸ் அதெல்லாம் சாப்பிட்றதுனால பெஸ்ட்டை கண்ட்ரோல் பண்றதுனால பெஸ்ட் கண்ட்ரோலர் அப்படின்னு சொல்றோம். ஆனா என்ன, விவசாயிகளின் நண்பனான மண்புழுவையும் சேர்த்து சாப்பிடுது. தரையில நடக்கும்போதும் கொத்தி சாப்பிடும்போதும் மண்ணை லேசா பரட்டி போடுறதுனால மண்ணுக்கு கொஞ்சம் காத்தோட்டம் கிடைக்குதுங்க. இந்த மாதிரி வர்ச்சுவலா வில்லேஜ் லைஃபோட கனெக்டடா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா மீண்டும் வில்லேஜ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.